ஏடிஎம்களில் பணம் எடுக்க விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடு தளர்த்தப்பட்ட போதிலும் தேவையான பணத்தை எடுக்க முடியவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். பழைய ஆயிரம் மற்றும் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற அறிவிப்பை தொடர்ந்து ஏடிஎம்களில் பணம் எடுப்பதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. இதனால் தேவையான அளவு பணம் எடுக்க முடியாமல் பொதுமக்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகினர். இதனிடையே ஏடிஎம்களில் பணம் எடுப்பதற்கான கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டன. இருப்பினும் ஏடிஎம்களில் தேவையான அளவு பணம் எடுக்க முடியவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். ஏடிஎம்களில் நான்காயிரம் ரூபாய் முதல் ஆறாயிரம் ரூபாய் வரை மட்டுமே பணம் எடுக்க முடிவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் பெரும்பாலான ஏடிஎம்கள் மூடப்பட்டே இருப்பதாகவும் பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
எல்லா ஏடிஎம்லும் சொல்ல முடியாது, ஒரு சில ஏடிஎம்ல பணம் எடுக்கிறாங்க. பட் ஆனால் அந்த ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் மேலே எடுக்க முடியல.
அவ்வளோதான், ஃபோர் தௌசண்ட் தான்.
ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் மேலே எடுக்க முடியல.
இப்போ ஃபோர் தௌசண்ட் தான் எடுத்தேன், அதுக்கு மேலே.
மோஸ்ட் ஆஃப் ஏடிஎம் வந்து சும்மா லாக் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஒன்றும் ப்ராப்பராக எங்கேயும் ஃபுல் ஃப்ளோ இதில் வந்து ஸ்விங்கில் கேஷ் எடுக்க முடியுது.